இந்த நிமிஷாம்பாள் அப்படிங்கிறவ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியினுடைய ஒரு அம்சம்தான். நம்ம போய் இந்த தேவியை பார்த்த ஒரு நொடி பொழுதிலேயே நம்மளுடைய தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதான் இவளினுடைய தனி. தவிர இங்கே இருக்கக்கூடிய துர்கை நவகிரகங்களினுடைய சன்னதிகள் மற்றும் பிள்ளையார், விநாயகர் மற்றும் விநாயகரினுடைய சன்னதியுமே மிகவும் சிறப்பு வாய்ந்த காலகட்டத்தில் நம்ம அங்கே சென்று வேண்டிய வரங்களை கேட்டால் நமக்கு அனைத்து விதமான வரங்களையும் கொடுக்கிறாள் நிமிஷாம்பாள். நிமிஷாம்பாள் சன்னதியில் போய் நம்ம என்ன வரத்தை கேட்டாலும் ஒரு நிமிடத்தில் நமக்கு அந்த வரத்தை அருளி செய்கிறாள். நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை தண்டையார்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ நிமிஷாம்பாள் ஆலயம்தான். இந்த நிமிஷாம்பாள் அப்படிங்கிறவ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியினுடைய ஒரு அம்சம்தான். நம்ம போய் இந்த தேவியை பார்த்த ஒரு நொடி பொழுதிலேயே நம்மளுடைய தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதான் இவளினுடைய தனி சிறப்பு. இந்த நிமிஷாம்பாளினுடைய முக்கிய கோவில் வந்து மைசூரில் இருக்குது. பட் இந்த ஆலயமுமே நம்ம இன்றைக்கி சென்னையில் பார்க்கக்கூடிய இந்த தண்டையார்பேட்டில் இந்த நிமிஷாம்பாளுமே சற்று பழமை வாய்ந்த ஒரு ஆலயம்தான். இந்த ஆலயத்தில் நிமிஷாம்பாள் மட்டும் அல்லாமல் மற்றும் இதர தெய்வங்களும் அமைந்திருக்கிறார்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் இங்கே மகாவிஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவியோடு இருக்கிறதுனால மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக இந்த புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுகிறார் மகாவிஷ்ணு. அதை தவிர இங்கே இருக்கக்கூடிய துர்கை நவகிரகங்களினுடைய சன்னதிகள் மற்றும் பிள்ளையார், விநாயகர் மற்றும் விநாயகரினுடைய சன்னதியுமே மிகவும் சிறப்பு வாய்ந்ததுதான். இந்த ஆலயத்திற்கு நம்ம மனசில் எண்ணிய காரியங்களை ஒரு நிமிஷத்தில், நிமிஷாம்பாள்னு அந்த பெயர், ஒரு நிமிஷத்தில் நமக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பவள் தான் இந்த நிமிஷாம்பாள். நமக்கு எந்த விதமான ஒரு காரிய தடை இருந்தாலும் சரி, நம்ம இங்கே சென்று இந்த தேவியை வணங்கலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் எப்பெல்லாம் எந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம். ஆடி மாதத்தில் இங்கே நிமிஷாம்பாளுக்கு நிறைய திருவிழாக்கள் வந்து நடைபெறுகிறது. அதோடு நம்ம மற்ற நாட்களில் வந்து போனோன்னா இந்த புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாதமும் புரட்டாசி மாதத்திலையும் சிறப்பு அபிஷேகங்களும் சிறப்பு பூஜைகளும் இங்கே நிமிஷாம்பாளுக்கு நடைபெறும். இந்த காலகட்டத்தில் நம்ம அங்கே சென்று வேண்டிய வரங்களை கேட்டால் நமக்கு அனைத்து விதமான வரங்களையும் கொடுக்கிறாள் நிமிஷாம்பாள். இந்த நவராத்திரி சமயத்தில் இந்த நிமிஷாம்பாளை இங்கே வந்து தரிசனம் செய்தால் நமக்கு காரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி அம்மனுக்கு இங்கே நம்ம வந்து அலங்காரத்திற்கு புஷ்பங்களோ அல்லது அபிஷேகத்திற்கான பொருள்களையோ ஆலயத்தில் தாராளமாக தரலாம். நவராத்திரி சமயத்தில் இந்த நிமிஷாம்பாளை இங்கே வந்து வணங்குபவர்களுக்கு ஒரு நிமிடத்தில் அவர்களினுடைய குறைகளையும் தீர்க்கிறாள். இந்த ஆலயம் நம்மளுடைய சென்னை தண்டையார்பேட்டில் அமைந்திருக்கிறது. நிமிஷாம்பாள் மட்டுமல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மற்ற இதர தெய்வங்களும் மிகவும் கலைநயத்துடனும் அழகுடனும் அமைந்திருக்கிறது. இந்த நிமிஷாம்பாள் ஜெயந்தி அப்படிங்கிறது வந்து வைகாசி மாதம் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக இந்த நிமிஷாம்பாள் ஜெயந்தி வந்து வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் இருக்கக்கூடிய மூன்றாவது திருத்தியான இந்த ரம்பா திருத்தியை அன்று நிமிஷாம்பாள் ஆலயம் சென்று பக்தர்களும் வழிபடுகிறார்கள். இந்த நிமிஷாம்பாள் சன்னதியில் போய் நம்ம என்ன வரத்தை கேட்டாலும் ஒரு நிமிடத்தில் நமக்கு அந்த வரத்தை அருளி செய்கிறாள். இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய நாட்களில் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய நிமிஷாம்பாள் ஜெயந்தியும் மிகவும் விசேஷமானதாக பக்தர்கள் வந்து சொல்கிறார்கள். இந்த நிமிஷாம்பாள் வந்து ஒரு அசுரனை வதம் பண்ணி தான் இந்த பெயரை வந்து பெற்றாள். இவள் வந்து இவளினுடைய அந்த ஒரிஜினல் ஆலயம் வந்து மைசூரில் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த சக்கரத்தை வந்து பார்த்தால் தர்ம சக்கரம் அமைந்திருக்கிறதாக நமக்கு சொல்கிறார்கள். ஆதிசங்கரர் வழிபட்ட இந்த நிமிஷாம்பாள் வந்து இந்த ஆலயம் இங்கே இருக்கிறதும் பழமை வாய்ந்தது தான். நம்ம இங்கே வந்து ஆடி மாதம், புரட்டாசி மாதம் மற்றும் இந்த ஜெயந்தி அன்றும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய நிமிஷாம்பாள் ஜெயந்திலையும் வந்து நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குகிறது. பௌர்ணமி சமயங்கள்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி பூஜை வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக பண்ணுறாங்க. ஸோ சாயங்காலத்தில் பௌர்ணமி திதியில் சாயங்கால நேரத்தில் வந்து அம்பாளுக்கு நம்ம புஷ்பத்தை சாற்றி மனதில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளையும் இங்கே நம்ம செய்யலாம். பிரார்த்தனை நிறைவேறியவுடன் அடுத்த பௌர்ணமி தினத்தில் வந்து பிரார்த்தனையை நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த ஆலயம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒரு நிமிடத்தில் நமக்கு கவலைகளை எல்லாம் மறந்து நமக்கு நல்ல வாழ்க்கையில் வெற்றியை தருகிறாள் இந்த நிமிஷாம்பாள். இங்கே இந்த ஆலயம் வந்து பெண்களுக்கு குறிப்பாக பௌர்ணமி நாட்களில் வந்து அவர்களினுடைய பிரார்த்தனைகளை செய்தால் பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்பது பக்தர்களினுடைய நம்பிக்கை. ஆடி மாதம் மற்றும் புரட்டாசி மாதம் இங்கே மிகவும் விசேஷமான திருவிழாக்கள் நடைபெறுகிறது. வைகாசி மாதத்தில் நடைபெறக்கூடிய நிமிஷாம்பாள் ஜெயந்தியும் இங்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்களினுடைய வேண்டுதலை ஒரு நிமிஷத்தில் அவர்களினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இந்த அம்மனுக்கு உண்டு. நவராத்திரி சமயத்திலேயும் இந்த ஆலயத்திற்கு வந்து வேண்டிக் கொண்டால் இவர்களினுடைய குறைகள் தீரும். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத்தில் அமைந்திருக்கக்கூடிய வடபத்ரகாளி அம்மன் ஆலயம் தான். இப்போது நவராத்திரி சீசன் அப்படிங்கிறதுனால இந்த அம்மன் ஆலயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு கோலாகலமாகவும் கொண்டாட்டங்களுடனும் இருக்கக்கூடியது தான். இந்த காலகட்டத்தில் இந்த நவராத்திரி சமயத்தில் இந்த ஆலயத்திற்கு வந்து நம்ம வழிபாடுகளை செய்யலாம். இந்த வடபத்ரகாளி அம்மன் ஆலயம் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஒரு அம்மன் ஆலயம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இங்கே பலவிதமான அம்மனுக்கு வேண்டிய பூஜைகளை இங்கே செய்கிறார்கள். இங்கே அமாவாசை வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. வேண்டுதலாக எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அம்மனுக்கு வந்து வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இங்கே 5 தலை நாக ரூபமாக கருமாரி அம்மனையும் நாம் இங்கே பார்க்கலாம். இந்த அம்மனுக்கும் இங்கே சிறப்பு விசேஷ பூஜைகளும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. அதை தவிர்த்து இங்கே வந்து மகாமேரு இருக்கிறது மிகவும் விசேஷம். எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு பத்ரகாளி அம்மனுடன் ஒரு மகாமேருவும் இருந்தால் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியான 3 சக்திகளும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் என்றே சொல்லலாம். முப்பெரும் தேவிகளும் இருக்கக்கூடிய இந்த ஆலயங்களில் அதிக அளவு அமாவாசை தினங்களிலும் சரி, பௌர்ணமி தினங்களிலும் சரி, இந்த சக்திகளினுடைய முழுமையான ஒரு எனர்ஜியை வந்து நம்ம பார்க்கலாம். அதனால் அமாவாசை அன்று இங்கே வந்து எலுமிச்சம்பழ மாலை சாற்றி நம்ம தேவியை வணங்குவதும் மற்றும் பௌர்ணமி காலங்களில் இங்கே அம்மனுக்கு அபிஷேகம் செய்து நாம் வேண்டினால் நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ராகு காலத்தில் இங்கே எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி அபிஷேகங்களும் ஆராதனைகளையும் செய்யலாம். சத்ருக்கள் இருந்தால், நமக்கு எதிரிகள் இருந்தால் அந்த எதிரிகள் எல்லாம் நமக்கு நாசமாகிறதுக்கும் அமாவாசை தினங்களில் நம்ம பூஜைகளை மேற்கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆலயம் வந்து வாலாஜாபாத்தில் வடபத்ரகாளி அம்மனாக இங்கு நமக்கு தரிசனம் தருகிறாள். நல்ல ஒரு மனோதிடம் வருவதற்கும் நம்ம மன தைரியம் வருவதற்கும் இந்த அம்மனை வந்து வணங்கலாம். தான் தோன்றிய அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மனினுடைய முகம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சிலை சிற்பத்தையும் நம்ம இங்கே பார்க்கிறோம். இங்கே சுதை வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மனும் மற்றும் இதர தெய்வங்களையும் இங்கே பௌர்ணமி அமாவாசை தினங்களில் நம்ம வலம் வந்து வணங்கினால் நமக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகுது. இந்த எலுமிச்சம்பழ மாலை சாற்றினாலே நவகிரக தோஷங்கள் நமக்கு விலகும். அது மட்டும் அல்லாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம், அஷ்டமி தினங்கள், அமாவாசை பௌர்ணமி தினங்களிலும் இங்கு மிகவும் சிறப்பு. இந்த நவராத்திரி காலம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த அலங்காரங்களும் அம்மனுக்கு வேண்டிய அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. இந்த வடபத்திரகாளி அம்மன் ஆலயத்தில் நமக்கு கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருந்தாலும் இங்கே வந்து நம்ம பிரார்த்தனைகளை மேற்கொள்ளலாம்.